ஏதோ ஒன்று 40,000 ரூபாய் போதுமா? ஒரு 40,000 ரூபாய் வேலைக்கு போயிடலாம், போதுமா? ரூபாய் அல்ல வாழ்க்கை நிலக்கு, ரூபாய் அல்ல. நான் சொல்ற ரூபாய் அல்ல. ஒருவேளை எனக்கு முன்னால பேசின வழிகாட்டியை விட என்னுடைய வாழ்க்கை இன்னும் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கின்ற வாழ்க்கை, இன்னும் இன்னும் வறுமை கோட்டிற்கு கீழே இருந்த வாழ்க்கை. அந்த வறுமையெல்லாம் என்கிட்ட முந்தானத்து தான் யாரோ ஒருத்தங்க கேட்டாங்க, நீங்க இந்த உயரத்துக்கு வந்திருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டாங்க. என்னுடைய இளமை பருவத்தில் என்னிடத்தில் இல்லாமல் போன அந்த வசதிகள் தான் நான் இன்றைக்கு வசதியுடன் இருப்பதற்கு காரணம். என்கிட்ட சில விஷயங்கள் இல்லை, ஏன் இல்லைன்னு யோசிச்சேன், அதை என்ன மாதிரி ரெடி பண்றதுன்னு யோசிச்சேன். இங்க பாருங்க, நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு திரையை விலக்கி விட்டு போகிறேன். வண்டி வண்டியா இருக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ். இதில் இந்த மூங்கில் காட்டில் நீ எப்படி புல்லாங்குழலாக போகிறாய்? நீ யார்? உன்னை நீயே எந்த இடத்துக்கு போய் ஃபிக்ஸ் பண்ண போற அப்படிங்கிறத முடிவு பண்ணு. அது யாரையும் பார்த்து முடிவு பண்ணாத. உனக்குன்னு உன் ஆழ் மனம் ஏதோ ஒரு விஷயத்தில் ரொம்ப சந்தோஷிக்கும். அந்த சந்தோஷிக்கிற விஷயத்தை கண்டுபிடி. அது சத்தியமா என்டர்டெயின்மெண்ட் கிடையாது. அது சத்தியமா என்டர்டெயின்மெண்ட் கிடையாது. என்டர்டெயின்மெண்ட்ல இப்போ கொஞ்சம் சந்தோஷம் இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா அது கிடையாது உன் ஆன்ம விளைவு. ஏன்னா அந்த என்டர்டெயின்மெண்ட் முடிச்ச உடனே கூட நீ வந்து சோகமாயிடுற, அது உனக்கு பத்தலை. இப்போ ஏன் என்டர்டெயின்மெண்ட் என்னன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். எனக்கு சினிமா பார்க்கறதோ கொண்டாட்டங்களுக்கு போவதோ எனக்கான மகிழ்ச்சி இல்லைன்னு நான் உன் வயசுல கண்டுபிடிச்சிட்டேன். எனக்கான மகிழ்ச்சி என்னங்கிறத நான் எப்போ கண்டுபிடிச்சிட்டேனோ அந்த மகிழ்ச்சிக்கு பின்னால் நான் ஓட ஆரம்பித்தேன். நான் இப்பொழுது அந்த திரையை உனக்கு விலக்கி காட்டுகிறேன். இப்போ இன்னொரு 4 நாள்ல என்ன வரப்போகுது? வரப்போதா? நிறைய ரெசல்யூஷன்ஸ் வச்சிருக்கியா? நாளையிலேருந்து அப்படி வச்சிருப்பியே, இந்த 1ஆம் தேதியிலிருந்து அப்படியே தான் வச்சிருக்கிய. நான் இதெல்லாம் விட்டுற போறேன், இதெல்லாம் வச்சிருப்பியா இல்லையா? ரெசல்யூஷன் வச்சிருப்பியா இல்லையா? வச்சிருக்கியா? எத்தனை வருஷமா வச்சிட்டு இருக்கிற? ஒரு 5-6 வருஷமா உணர்வு தெரிஞ்ச நாள்ல இந்த 15-16 வயசு குழந்தைக்கு சொல்கிறேன் நான். 31 தலையாட்டுது.
5ஆம் தேதிக்கே அது இல்லாமல் போகுது. எப்படி அது? பொங்கல் வரைக்கும் கூட தாங்க மாட்டேங்குது. உடனே நான் தான் இதை செய்யணும்னு முடிவு செய்கிறேன், ஆனால் நான் அதை செய்ய மாட்டேங்கிறேனே. நான் இன்னைக்கு உனக்கு அந்த திரையை விலக்கி விடுகிறேன். உனக்கு பாரு, பர்வீன் சுல்தானாவோ இந்த கல்வி வழிகாட்டியா இவங்க யாருமே உன்னை ஒரு குதிரை, நீ உன்னை தண்ணி ஓடையின் பக்கம் கூட்டிகிட்டு போய் நிறுத்த தான் முடியும். தண்ணி குடிக்க வேண்டியது நீ, உனக்காக நான் குடிக்க முடியாது. உன் தாகம் தீராது. உன்னை கூட்டிகிட்டு போய் நிறுத்துறேன். இப்போ நான் ஒரு விஷயத்தை விளக்குறேன் பார். 3 நாட்களுக்கு முன்னால் எலான் மஸ்க், யார் அவரு? Tesla owner. அதை விட அவருக்கு இன்னொரு ஒரு பெரிய ஒரு ஐடென்டிட்டி இருக்கு. இந்த உலகத்திலேயே 800 கோடி மக்கள், 850 கோடி மக்கள் இருக்கிற இந்த பூலோகத்தில் பந்து இருக்குல்ல, அதில் முதல் பணக்காரன் அவன்தான். அவன் பண மதிப்பு எவ்வளோ தெரியுமா? நான் 3 நாளுக்கு முன்னால் தான் போய் தேடினேன், எவ்வளோ தாண்டா நீ வச்சிருக்கிறேன்னு. 56 கோடி லட்சம் ஒரு மனுஷன் வச்சிருக்கான்ப்பா. 56 கோடி லட்சம். நான் வந்து விசாரிச்சு சொல்றேன் இதை. 56 lakhs crore rupees வச்சிருக்கார். அதுக்கு பெருமதியான சொத்துக்கள், அதற்கான அசையும் அசையா சொத்து, அவ்வளோ பெருமதி அவருக்கு. ஓகே, அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது. இதுதான் நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போற மெசேஜ், சரியா? இதான் நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போக போறீங்க. இப்போ இது அப்படியே நிறுத்துறேனா? அவர் கோல்டு மெடல் தானே சார், கோல்டு மெடல் தானே. அவர் எதுக்கு ஊர் ஊராக வந்து பேசிட்டு இருக்கிறாரு? அவர் ஏதாவது ஒரு இடத்துல வேலைக்கு போயிட்டு அங்கே வேலையில் உட்காரலாம்ல, அவருக்கு எதுக்கு இந்த வேலை? ஏன்னா கோல்டு மெடல் வாங்கினது அவர் வேறு சப்ஜெக்ட்க்கு. அவருக்கு பிடிச்சிருக்கிறது உங்களோடெல்லாம் பேசிக்கிட்டு உங்களெல்லாம் வாழ்த்துறது, உங்களெல்லாம் வழிகாட்டுறது. வாழ்க்கையில் ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ அது முக்கியம் இல்லை சார். விரும்புகிறத செஞ்சுக்கிட்டே இருக்கிறோமா அது ரொம்ப முக்கியம். அது நமக்கு புகழனையும் பணத்தையும் உயர்வையும் தர வேண்டும். அது நமக்கு உயர்வை தர வேண்டும், அது நமக்கு பணத்தை தர வேண்டும். எது உனக்கு விருப்பமானது இருக்கிறதோ அதை நீ செய்கின்ற பொழுது உனக்கு பணம், புகழ், செல்வாக்கு, பயணம் எல்லாம் வரணும். அந்த அந்த என்ன பிடிச்சிருக்கு உனக்குங்கிறத நீ முடிவு செய். எலான் மஸ்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க.
மிரண்டு போனங்க அந்த அந்த கேள்வியை பார்த்து நான். அதுக்கு அந்த ஆள் சொன்ன பதில் இருக்குல்ல, தெரியும்ப்பா நீ ஏன் இவ்வளோ பணக்காரனா இருக்கிறன்னு இப்போ தெரியுதுப்பான்னு நான் முடிவுக்கு வந்தேன். கேள்வி என்ன தெரியுமா சார், நீங்கள் ஒரு இலக்கை ஃபிக்ஸ் பண்ணுறீங்க சார், ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணுறீங்க சார். இப்போ உதாரணத்துக்கு 500 மார்க்கா உனக்கு? 10த்துக்கு 500 மார்க்கா? ஆமான்னு ஆமான்னு சொல்ல, 500 தானே? 500 மார்க்கில் 496 வாங்கணும்னு நீ முடிவு பண்ணிட்டேன்னு வச்சுக்கோயேன். நீ முடிவு பண்ணியிருக்க சரியா, நீ ஃபிக்ஸ் பண்ணிட்ட. ஓகே, எலான் மஸ்க் கிட்ட கேட்குறாங்க, என்ன கேள்வி பாரு, நீ ஒரு இலக்கை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, அந்த இலக்கை அடைவதற்கு உங்களுக்கு நீங்களே தர மோட்டிவேஷன் என்ன? எலான் மஸ்க் சொன்ன பதில் என்ன தெரியுமா? உங்கள் கேள்வி எனக்கு புரியவில்லை. இல்லை சார், நீங்கள் ஒரு இலக்கை நிர்ணயிச்சிட்டீங்க சார், அந்த இலக்குக்கு போக முடியாதபடிக்கு உங்கள் தடைகளை நீக்கிறதுக்கு உங்களுக்கு நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கிறீங்கல்ல, அது என்னது சார்? ஜென்ரலாக எல்லா குழந்தைங்களும் கேட்குற கேள்வி, படிக்கணும்னு உட்கார்ற மேடம், படிக்க முடியல மேடம். சும்மா ரீல்ஸ் பார்க்கலான்னு உட்கார்ற மேடம், ஒரு நாள் முழுக்க போயிடுது மேடம். கேட்குறீங்களா? 10 நிமிஷம் படிக்க முடியல, 3 மணி நேரம் ரீல்ஸ் பார்க்க முடியுது. இதே கேள்வியை தான் மாற்றி சொன்னாங்க எலான் மஸ்கிட்ட, நீ படிக்கணும்னு உட்காந்துட்ட, உன்னை படிக்க விடாமல் ஏதோ ஒன்று தடுக்குது, அதை எப்படி நீ வந்து மீட் அவுட் பண்ணுறேன்னு கேட்குறாங்க எலான் மஸ்கிட்ட. எலான் மஸ்க் அந்த பதில் சார், அவர் சிம்பிளாக சொல்லிட்டு போயிட்டாருங்க, உங்கள் கேள்வி எனக்கு புரியவில்லை. இல்லை இல்லை சார், உங்களுக்கு புரியுது, நான் கேட்குறது வேணால் தப்பாக இருக்கலாம், உங்களுக்கு என்ன புரியுதோ அதுக்கு பதில் சொல்லுங்கள் சார். அவன் தந்த பதில் என்ன தெரியுமா? நீ தானே அந்த இலக்கை ஃபிக்ஸ் பண்ண, அந்த அந்த இலக்கு தானே உனக்கு மோட்டிவேஷன், அப்புறம் உனக்கு என்னத்துக்கு மோட்டிவேஷன்னு கேட்டார் அவர். இலக்கை ஃபிக்ஸ் பண்ணது நீ தானே, அப்போ என்னத்துக்கு உனக்கு மோட்டிவேஷன் அவர் கேட்குறாருங்க. நான் ஒரு இலக்கை ஃபிக்ஸ் பண்ணா அதுதான் என் மோட்டிவேஷனை தவிர அதை அடையிறதுக்கு இன்னொரு ஒரு மோட்டிவேஷன் எனக்கு தெரியலன்னு எவன் சொல்றானோ அவன் எலான் மஸ்க் மாதிரி உயர்றான். இது நிறைய பேருக்கு புரியல.